ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம வீட்டில் என்ன டிஃபன் பார்க்கலாமா? எல்லா நாளும் சனிக்கிழமை அன்னைக்கு நார்மலாக ஒரு டிஃபன் தான். ஆனால் இன்றைக்கி வந்து இளையாவுக்கு
அப்பனே விநாயகா, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்.
ஸோ அதனால் அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மினி டிஃபன் வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் தாங்க.
அங்க கேக்கு கூட வெட்டாம உன்னை பார்க்க வந்திருக்கலாம், என்ன காரணம்?
எல்லாரும் சாப்பிட்ற மாதிரியான மினி டிஃபன், இன்னொன்று அவருக்கு மட்டும் ஸ்பெஷலான ஒரு ரெசிபி வந்து செய்ய போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும்.
இந்த ரோஜா பூ சட்னிக்கு idly தாங்க பெஸ்ட்டு காம்பினேஷன். அதுவும் பர்த்டே ஸ்வீட் இல்லாமல் எப்படிங்க கம்ப்ளீட் ஆகும்? ஸோ செட்டிநாடு ரெசிபியில் ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போகிறேன். இந்த கிளாஸில் ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ஒரு மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு கிரைண்டரில் idly மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தோசை மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக வந்து அந்த பதத்தில் வந்து இந்த மாவு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப நேரம் வந்து வச்சுட்டு இருக்க வேணாம், புளிக்கெல்லாம் வேண்டாம், ஓகேங்களா? ஸோ மாவு அரைச்சி ஒரு மணி நேரத்தில் வந்து இதை செய்ய ஆரம்பிச்சிடணும். இதே கிளாஸில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, இதை வந்து நல்லா ஒரு மூணு விசில் விட்டு நல்லா மேஷர் இருந்தால் அதை வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி அதை வந்து துருவின தேங்காய், ஏலக்காய், வெல்லம் இதெல்லாம் சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வந்து இந்த உள்ளே வச்சுருக்க இந்த ஸ்டஃபிங் வந்து ரெடியாக இருக்குதுங்க. ஆக்சுவலாக கொழுக்கட்டைக்கு இந்த பூர்ணம் வந்து செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் சேம் மெத்தடு தான் இது வந்து. அரைச்ச மாவு வந்து இந்த பக்கம் ரெடியாக இருக்குது. எப்பவும் போல் உப்பு வந்து போட்டாச்சு. இது வேறு எதுவும் இல்லைங்க,
தொலை இல்லாம தொக்கு உள்ள இருக்குதே, அதான் இது. யோ, இது சீயம்யா.
செட்டிநாடு ரெசிபி தாங்க. அதுவும் சீயம் உள்ளே ஸ்வீட்டாகவும் வெளியில் க்ரன்ச்சியாகவும் பார்க்க செம்ம சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் கிடையாது, இது என்னோடய ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டுங்க. அதுவே பாஸ் ஆகிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது உள்ளே எப்படா இருக்குன்னு சொல்லி பிச்சு பார்த்தா இந்த மாதிரி தாங்க செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இந்த ரெசிபி ஒரிஜினல் ரெசிபி, இதில் பாசிப்பருப்பு சேர்த்து தான் வந்து செய்யணும். ஏன்னா எங்கள் அம்மா, ஆயா, பெரியம்மா, சித்தி இவங்களாம் அந்த சப்ஜெக்டில் ஹண்ட்ரட் மார்க்ஸ். எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுங்க. ஸோ வந்து இளையா வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட போனார். என்ன வேண்டியிருந்தாலும் சரி, இந்த வருஷம் எல்லா வருஷமும் அவருக்கு வந்து அவர் வேண்டினது வந்து கிடைக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் நான்வெஜ் வந்து நான் பர்த்டே அன்றைக்கி செய்கிறது கிடையாது. ஸோ நாளைக்கு தான் வந்து நான் செய்ய போகிறேன்.
மீறினா கடுப்பாயிருவேன். என்ன கோயில காணா? என்னடா அது அதிசயம்?
ஓகே, பாய்.
ஓ, இந்த பக்கம் இருக்கா?